குருவே வாழ்க. எங்கும் வாழும் astro bakthi talks நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றி கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் ஒன்னாம் தேதி திங்கட்கிழமையான இன்று டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி பன்னெண்டு இருபத்தி ஏழு இரவு வரை பிரதமை, பின்னர் துதியை, நட்சத்திரம் திருவாதிரை ஒன்று பதிமூணு காலை வரை, பிறகு புனர்பூசம், யோகம் சுப்ரம் பதினொன்னு இருபத்தி ரெண்டு இரவு வரை, அதன் பின் ப பராமியம், கரணம் கௌளவம் பன்னெண்டு இருபத்தி ஏழு மாலை வரை, பிறகு செய்துளை பதினொன்னு முப்பத்தி ஏழு இரவு வரை, அதாவது பிறகு கரசை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், மேல் நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஆறே கால்லேருந்து ஏழே கால் மணி வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால் மணி வரை, மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை. ராகு காலம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை, குளிகை ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை, யமகண்டம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரம் கரணம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை, சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒண்ணுக்கு. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்துல புதன், தனசுல சூரியன் புதனோடய சேரப்போகுது. அடுத்தது சுக்கிரன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இந்த கிரக நிலவரங்கள் படி சந்திராஷ்டமம் இன்னைக்கு விசாக நட்சத்திரம், இன்னைக்கு பரசுராம ஜெயந்தி, சடசித்தி புண்ணிய காலம், இஷ்டிகாலம், திருவண்ணாமலை ஸ்ரீ சுப்பிரமணியார் தெப்போற்சவம், சகல கோயில்களும் இன்னைக்கு திருப்பாவை திருவெம்பாவை தொடக்கம். ஆண்டாள் ஸ்ரீ பெருமாள் அவங்களோட காதலித்து திருமணம் செய்த இந்த வேண்டுவருக்கு, கன்னி பெண்களுக்கு வேண்டுவருக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல கணவர் கிடைக்க இந்த திருப்பாவை திருவெம்பாவை பாடி அதன் முப்பது நாளுக்கு பிறகு திருமணம் செய்து கொண்டார் அப்படிங்கிறது ஒரு புராணங்கள்ல இருக்கு. இன்னைக்கு மார்கழி திங்கள் ரொம்ப மதி நிறைந்த நல்நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள். மார்கழி ஒன்று திங்கக்கிழமையில பிறக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த விசேஷ நாளில் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய புண்ணியத்தை அது கொடுக்கிறது. நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதுலாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுத்தே தீரும். இதுதான் இன்னைக்கு கோயில்கள் அப்படின்னு சொல்லும் போது குழந்தை வரமும் குழந்தை நலமும் அருளக்கூடிய ஆலயம் விருதுநகரில் உள்ள நல்லதாங்கல் கோயில். அந்த கோயிலுக்கு சென்று வர இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இன்னைக்கு மார்கழி ஒன்றுங்கிறதுனால முதல் நாளே கார்த்திகை அப்பயே எல்லா வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி இன்னைக்கு உங்களுடைய விநாயகருக்கு தண்ணி ஊற்றி பெருமாள் ஆலயங்களுக்கு செல்வது விசேஷமான ஒரு நல்ல காலமாக இருக்குது. அது மாதிரி இன்னைக்கு கிரக நிலவரங்கள் என்ன இருக்குது அப்படின்றது, எப்படி ராசி பலன்கள் உங்களுக்கு என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பற்றி. மேஷ ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் நலமுடன் வாழக்கூடிய ஒரு நல்ல பிராப்தம் அப்படிங்கிறது இன்றைக்கி அமையும். நிறைய நல்ல விஷயங்கள் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. உடல் நலம், மனநலம் அப்படிங்கிறதுலாம் தேரக்கூடிய நாள். இன்றைக்கி மிகப்பெரிய உச்சாணியை தொடுவதற்கான உந்துகோலாக இன்றைக்கி இருக்கிற நாள் செயல்படும். உங்களுடைய உடல் நலம், மனநலம் நல்ல விருப்பத்திற்குரிய விஷயமாக கண்டிப்பாக இருக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடு பண்ணும் போது நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ரிஷப ராசிக்காரங்க பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தேவையோ அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு சில மன சங்கடம், மனக்குழப்பம் அப்படிங்கிறது நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கஷ்ட காலம். அந்த மன கஷ்டத்தை குறைக்கிறதுக்கு நம்ம தெய்வ வழிபாடு பண்ணுறோம். இந்த மாதிரி இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் குறைக்கும், பிரச்சனைகளை குறைக்கும். எதையுமே நினச்சி அச்சப்பட வேண்டாம், அது உங்களை ஒன்றும் பண்ணாது. ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே செல்வாக்கு கூடக்கூடிய நாளாக இருந்தாலும் ஒரு சில அச்சுறுத்தலும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் எதுவுமே ப்ரீ பிளான் பண்ணி பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க ஆசைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள், உங்களை ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய நாள். இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல பணி அமர்த்தம் அப்படிங்கிறது இருக்கும். தொழிலில் நல்ல பீக் டைம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம், ப்ராஃபிட்டபிள் டே அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி நல்லது நடக்கும். அந்த நல்லது நடக்கிறதுக்கு நிறைய வழிபாடுகள் பண்ணும்போது நல்ல விஷயங்கள் இருக்கும். வழிபாடுகள் அப்படின்னு சொல்லும் போது இன்றைக்கி திங்கட்கிழமை மார்கழி ஒன்று அப்படின்னதுனால பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது மிகமா மிக விசேஷமான தினமாக கருதப்படுகிறது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு இன்னைக்கு சூட்சமமாக சில விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ராஜ தந்திரங்களை பயன்படுத்துவீர்கள். அரசாங்க வழியில் உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது இருக்கும். அரசாங்க உதவிகள் கிடைக்கும். அரசில் உங்களுடைய வழக்கு வியாதிகள் ஏதாவது இருந்தால், சொத்து மதிப்புக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இன்றைக்கி தீர்வு பெறக்கூடிய நல்ல நாள், அற்புதமான நாள். இன்னைக்கு வாழ்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு வாய்ப்பையும் வாழ்வையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், அற்புதமான நாள். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக கண்டிப்பாக மார்கழி ஒன்று இன்னைக்கு விநாயகரை வழிபட்டு பெருமாளை வழிபடும் போது நல்ல தன பிராப்தங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு பரிசுகள் வெகுமதிகள் அப்படின்னு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு சில துர் விஷயங்கள்ல சுப செலவுகளாக அசுப செலவுகளாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். சுப செலவுகளாக மாற்றிக்கிறது நம்ம புத்திசாலித்தனம். இன்னைக்கு ஆடம்பர செலவெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குது. கன்னிராசிக்காரர் அனைத்து துறையில் இருக்கிறவங்களும் வெற்றி பெறக்கூடியதாகவும் இன்னைக்கு இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாளை பச்சை கற்பூரம் ஏந்தி வழிபடுறது அப்படிங்கிறது இன்னைக்கு நல்லதை கொடுக்கும். ஒரு விநாயகர் வழிபாடு காலையில ஜல விநாயகர் ஜலத்தை ஊற்றி தண்ணீரை ஊற்றி நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வணங்கினாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இது அட்லீஸ்ட் இந்த முப்பது நாள் மார்கழி மாதத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. நல்ல மேன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ராசிக்காரங்கள் இன்னைக்கு வெகுமதிகள் பரிசுகள் அப்படின்னு கிடைக்கிற ஒரு சிறப்புற நாள். இந்த நாளை பயன்படுத்திங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அத்தியோகத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். பாராட்டு மழை பொழியும். உத்தியோகத்தில் நல்ல பாராட்டு மழை, தொழிலில் நல்ல லாபங்கள். உங்கள் டிசிஷனை வந்து ஃபைனல் டிசிஷனாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. சஜஷன் யார்கிட்ட வேணாலும் கேட்டால் டிசிஷன் நீங்கள் மட்டும்தான் எடுக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடக்கும். சிம்மராசிக்காரங்க இன்றைக்கி வழிபாடாக பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. பெருமாளை பச்சை கற்பூரம் வைத்து வழிபடுறது மிகப்பெரிய உத்தமமான நல்ல பலனை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை கன்னிராசிக்காரங்களை நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. செலவுகளை குறைக்கணும், அதுதான் விஷயம். துலாம் ராசிக்கார நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய நாள். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய ஒரு விஷயங்கள், மருத்துவ செலவு, வண்டி வாகனத்தில் சிறு சிறு விபத்துக்கள் அப்படிங்கிற ஏற்படுத்தா கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. தடை தாமதங்களை உடைக்கிறதுக்கு விநாயகரை வழிபடுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கு பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய உச்சதமான நல்ல பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க ஆர்வம் மிகுதியான நாள். ஆர்வத்தை உங்களுடைய வழி போக்குகளை உங்களுடைய சித்தாந்தங்கள் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. ஆர்வத்தினால் உழைத்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும்ன்ற ஒரு சூட்சுமத்தை இன்னைக்கு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் சந்திராஷ்டமம் மட்டும் கொஞ்சம் தெளிவாக முடிவெடுங்க. முடிவு நல்ல முடிவுகளை புது முடிவுகளை எடுக்கிறது தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அது மேம்போக்கான நாளாக இருக்கணும், அதுதான் நல்லது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்க மாலை பொழுதுகளில் பெருமாள் வழிபாடு பண்ணுறதும் காலை பொழுதுகளில் விநாயகரை ஜல விநாயகரை வழிபடுறதும் ரொம்ப நல்லது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். தனுசு ராசிக்காரங்க தெளிவு மிகுந்த நாள், தெளிவு பெறக்கூடிய நாள். ரொம்ப அதிகமான முடிவுகளை நீங்கள் உங்களுடைய டிசிஷனுக்கு எடுத்தாலும் அது ரொம்ப கிளியர் கட்டாக நீங்கள் எடுப்பீங்க. நிறைய டிசிஷன் வந்து பெண்டிங் போட்டிருக்கிறதெல்லாம் இன்றைக்கி சரியாகும். உங்களோட வழக்கு வழக்கு வியாதிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தெளிவுகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. வழிபாடாக பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. மகர ராசிக்காரங்க உறுதியான செயல்களால் வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய உறுதி அப்படிங்கிறத பொறுத்து தான், கடினமான உழைப்பை பொறுத்தே இந்த வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகும். இன்னைக்கு அதற்கான முழு முயற்சியுடன் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய நல்ல நாள். அனைத்து துறையில் இருக்கிறவங்களாம் உங்களுடைய விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக டிசிஷன் எடுத்துட்டிங்கன்னா அதான் ப்ராசஸ் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நல்ல நாளாக பொறுத்த கருதப்படுகிறது. பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல நாளாக இன்னைக்கு கருதப்படுகிறது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். கும்பராசிக்காரங்க முயற்சியினால் வெற்றிகள் கொடுக்கக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய நாள். அனைத்து வகையிலுமே உங்களுடைய பிரம்மாண்ட வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். மாணவர்களாக இருப்ப படிப்பில் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும், அதன் பின் சரியாகும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் ஒரு சில தோ தடை தாமதங்கள் ஏற்படுத்தும். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் கும்பராசிக்காரங்களுக்கு. வழிபாடாக வழிபாடாக உங்களுடைய பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு பச்சை கற்பூரம் ஏந்தி கொண்டு போய் நீங்கள் வழிபட்டு வர நல்ல பொருளாதார வகையில் மேன்மை கிடைக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மீன ராசிக்காரங்க இன்னைக்கு உங்களுக்கு மீது நிறைய பேர் பரிவுப்படுவாங்க, இறக்கப்படுவாங்க. ஏன்னா நிறைய துன்பங்கள்ல இருந்து இப்போ இன்பமாக மாறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. நீங்கள் இருக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகும். மிகப்பெரிய வெற்றி உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தெய்வத்துடைய அருளால் உங்களுடைய அனைத்து பணிகளும் தங்கு தடையின்றி செல்ல விஷயங்கள் இருக்கிறது. இன்னைக்கு நல்ல நாளாக பார்க்கக்கூடிய பெருமாள் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் காலையில் பண்ணிக்கிங்க. நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் பெருக எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.